அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நிறைய நண்பர்கள் தொடர்ச்சியா கேட்டுட்டு இருந்த கொஸ்டின், அக்கா நீங்க காஷ்மீர்ல என்னென்ன விதமான dryfruits வந்து விற்பனை பண்றீங்க, உங்க dryfruits room வந்து எப்படி இருக்கும், அதே மாதிரி வால்நட்ல வந்து வேக்யூம் பண்ணி கொடுக்குறீங்களா, வால்நட்லாம் வந்து எத்தனை மாதங்கள் வரை வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு கண்டினியூஸா கொஸ்டின் வந்து கேட்டுட்டே இருந்தாங்க. நானும் வந்து ஒன்று ரெண்டு நாளைக்கு ஒருக்க டெய்லியுமே வந்து dryfruits பத்தின வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனால் லென்த்தி வீடியோ அப்லோட் பண்ணலை. ஏன்னா இப்போ கண்டினியூஸாக எனக்கும் வந்து ஒர்க் இருந்ததுனால கொஞ்சம் கூட டைமே இல்லை அப்படிங்கிறதுனால தான் இப்போ தான் வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆனோம். ஸோ அதனால தான் நீங்கள் கேட்ட மாதிரியே காஷ்மீரில் நாங்கள் என்னென்ன விதமான dryfruits வந்து விற்பனை பண்ணுறோம், நாங்கள் கொடுத்துட்டு இருக்க dryfruits எல்லாமே காஷ்மீர்லேயே விளையக்கூடியதா, என்னென்ன விதமான dryfruits, எத்தனை வெரைட்டி வந்து இருக்குது, எல்லாத்தையும் கிளியராக வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா? இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல, இதுதான் வந்து காஷ்மீர்ல எங்களோட dryfruits room. ட்ரை ஃப்ரூட்ஸுக்குன்னு தனியா ஹைஜீனிக்கா நீட்டா மாஸ்டர் வந்து செட்டப் மேக் பண்ணி வச்சிருக்காங்க. இப்படிதாங்க இருக்கும் பாருங்க, எவ்வளவு நீட்டா இருக்கு அப்படின்னு. இந்த ரூம்ல வந்து ஒர்க் பண்றது மாஸ்டர் காஷ்மீர்லயே வந்து இப்ப வேலைக்காக இந்த பேக் பண்றதுக்காக ஒருத்தவங்களை வந்து நியமிச்சது. அவங்க வந்து ஒர்க் பண்ணலையா இருக்கட்டும், ஹேண்ட்ல வந்து ஹேண்ட் கிளவுஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிடுவாங்க, சாக்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. அவ்வளோ நீட்டா ஹைஜீனிக்கா தான் வந்து எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சரி, இந்த dryfruits business வந்து இப்போ நம்ம பண்ணிட்டு இருக்கோம்ல, இதை வந்து நம்ம காஷ்மீர்ல உள்ளவங்களுக்காக பண்ணிட்டு இருக்கோமா இல்ல ஆன்லைன் மூலமா பண்ணிட்டு இருக்கோமா அப்படின்னா ஆன்லைன் மூலமா தான் பண்ணிட்டு இருக்கோம். யாருக்காக பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா மேக்சிமம் வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் பீப்புள் நம்ம கிட்ட வாங்குறவங்க நம்ம சவுத் இந்தியாவை சேர்ந்த நண்பர்கள் மட்டும்தான். ஈவன் அப்ராடுக்கு போறவங்க கூட நம்ம கிட்ட தான் வந்து வாங்கிட்டு போவாங்க. நார்த் சைடு அப்ப நீங்க கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னா கண்டிப்பா நார்த் சைடும் வந்து நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். சவுத் சைடை கம்பேர் பண்ணையில நார்த் சைடு வந்து கம்மியா தான் வந்து வாங்குவோம். ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து ஏன்னா இது நமக்கு வந்து புதுசு தானே அப்படிங்கிறதுனால பை ரோடு தான் வந்து அரேஞ்ச் பண்ணுது. காஷ்மீர்ல ஏதாவது ப்ராப்ளமோ இல்ல இந்த ஸ்னோ டைமோ அப்படி அப்படிங்கிற பட்சத்துல பை ரோடு வழியா நம்ம அனுப்பக்கூடிய பார்சல் பதினஞ்சு நாள் கழிச்சு போகுது. அப்படி போனா யாருமே வந்து வெயிட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இப்ப அதிகமான நண்பர்கள் நம்ம கிட்ட dryfruits இப்ப பர்டிகுலர் டைம்ல ரீசெண்டா நிறைய நண்பர்கள் வாங்குறாங்க. ஏன் அப்படின்னா ஃபாஸ்ட் கொரியர் சர்வீஸ் அப்படிங்கிறதுனாலதான் டோர் டெலிவரி தான் உங்க வீட்லயே வந்து கொடுத்துருவாங்க. இப்ப நம்ம அனுப்பக்கூடிய ஒவ்வொரு பார்சலும் கார்கோ ஃபிளைட்ல அனுப்புறதுனால சென்னையா இருக்கும் பட்சத்துல அஞ்சு நாள்ல நீங்க ரிசீவ் பண்ணிடலாம். சென்னையை சுத்தி உள்ள மாவட்டங்களா இருந்தீங்க அப்படின்னா எப்படியும் ஒரு ஆறு நாள்ல, மேக்சிமம் ஆறு நாள்ல நீங்க ரிசீவ் பண்ணிடலாம். நாங்க இப்ப பண்ணிட்டு இருக்க கூடிய dryfruits பிசினஸுக்கு லைசன்ஸும் வந்து வாங்கியாச்சு, ஜிஎஸ்டி எல்லாமே வந்து கம்ப்ளீட்டா முடிச்சாச்சுங்க. ஸோ அப்படிங்கிறதுனால நம்பி வந்து வாங்குங்க. உங்களோட ஆதரவை வந்து ஆஹ் தமிழ் பெண்ணுக்கு வந்து கொடுங்க, சரியா? ஓகே, நம்ம இப்ப dryfruits ரூம்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்துடலாமா? நாங்க கொடுத்துட்டு இருக்க ட்ரை ஃப்ரூட்ஸ்லயே என்னென்ன dryfruits வந்து காஷ்மீர்ல விளையிறது, நாங்க கொடுக்குற ட்ரை ஃப்ரூட்ஸ்லயே என்னென்ன விதமான dryfruits வந்து காஷ்மீர்ல விளையாதது அப்படின்னு. நம்ம கொடுக்குற ட்ரை ஃப்ரூட்ஸ்லயே அஞ்சு விதமான dryfruits வந்து காஷ்மீர்ல விளையாதது என்னென்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டுங்க ஜம்போ அத்திப்பழம், ரெண்டாவது ஏலக்காய், மூணாவது முந்திரி, நாலாவது பிஸ்தா, அஞ்சாவது பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழம் வந்து இப்ப நோம்புக்காக ஆட் பண்ணிருக்க கூடியது. இது அஞ்சு வந்து காஷ்மீர்ல விளையவே செய்யாது. ஏன்னா நம்ம பொய் சொல்லி வந்து ஒரு வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. என்னென்ன காஷ்மீர்ல விளையுதோ அதை மட்டும்தான் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா எக்ஸ்ட்ரா வந்து நிறைய மக்கள் வந்து கேக்குறாங்க அப்படிங்கிறதுனால, ஏன்னா இந்த டர்க்கி அத்திப்பழம் அப்படிங்கிறது இங்க இந்தியால ஒரு சின்ன எந்த இடத்துலயுமே வந்து விளையாதுங்க. அப்புறமா வந்து பெர்ரிஸுங்க. பெர்ரிஸ் வந்து காஷ்மீர்லயே வந்து விளையக்கூடியது. பெர்ரிஸ்க்குன்னு தனியா ஃபார்மே வந்து இருக்கு. மல்பெரி ஃபார்ம்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இங்க ரொம்ப ஃபேமஸ். சரி, நம்ம என்னன்னு பாத்துடலாம். ரெட் செரி, ப்ளூபெர்ரி, பிளாக்பெர்ரி, அப்புறம் கிரேன்பெரி. அதே மாதிரி ப்ளூபெர்ரிலையும் வந்து நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, மரியம் நீங்க கொடுக்குற ப்ளூபெர்ரி வந்து ரொம்பவே டேஸ்டா இருக்கு, ஆனா எங்களுக்கு ஒரே ஒரு டவுட் என்ன அப்படின்னா ப்ளூபெர்ரியில விதை இருக்குமா அப்படின்னு. ஆமா, கண்டிப்பா ப்ளூபெர்ரியில விதை இருக்கும். மற்ற இடங்கள்ல நாங்க வாங்குற ப்ளூபெர்ரி வந்து விதை இல்லாம கிடைக்குது அப்படின்னு நிறைய அக்காமார் வந்து சொல்லுவாங்க. அதுக்கான எக்ஸ்பிளைனும் நான் கொடுத்துட்றேன். காட்டு ப்ளூபெர்ரி, காட்டு ப்ளூபெர்ரி வந்து விதை இல்லாத ப்ளூபெர்ரி, அது வந்து காஷ்மீர்ல விளையுமா? ஆமா, காஷ்மீர்ல விளையும். ஆனா நாங்க விற்பனை பண்றது இல்ல. ஆஹ் சரி, காட்டு ப்ளூபெர்ரி நீங்க விற்பனை பண்ணல. நாங்க விற்பனை பண்ணக்கூடிய ப்ளூபெர்ரி வந்து பண்ணை ப்ளூபெர்ரி, வளர்ப்பு ப்ளூபெர்ரி. இந்த வளர்ப்பு ப்ளூபெர்ரியை ஃபார்ம் ப்ளூபெர்ரி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஃபார்ம்ல வந்து வளர்க்கக்கூடிய நாங்க கொடுக்குற ப்ளூபெர்ரி வந்து விதை உள்ளதா இருக்கும், டேஸ்ட்டும் வந்து அமேசிங்கான அவ்வளோ டேஸ்டா இருக்கும், வந்து வச்சு வளர்க்கக்கூடிய ப்ளூபெர்ரி தான். சரி, இதை வந்து பார்த்தாச்சா. இப்ப blueberry, blackberry, cranberry and red cherry இதுல எல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா சுகர் ஆட் பண்ணிருப்பாங்களா, டீப் ட்ரை பண்ணிருப்பாங்களா அப்படின்னா எந்த விதமான அடிஷ்னல் சுகரும் வந்து ஆட் பண்ணிருக்கவே மாட்டாங்க. இந்த ரெட் செரி, கிரேன்பெரி, பிளாக்பெரி இது மூணும் வந்து டீப் ட்ரை ஃபுல்லா வந்து ட்ரை பண்ணிடுவாங்க. இதுக்கு வந்து நீங்க ஒரு ஒன் இயர் கூட வச்சு சாப்பிடலாம், அந்த அளவுக்கு வந்து வேரண்டி வந்து இருக்கும். அதே மாதிரி அப்ப ப்ளூபெரி ப்ளூபெரி வந்து நீங்க ஒன்பது மாசம் தாராளமா வச்சு சாப்பிடலாம். ப்ளூபெரியில எந்த விதமான அடிஷ்னல் சுகரும் ஆட் பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்ம கொடுக்கக்கூடிய ட்ரை ஃப்ரூட்ஸ்லயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா வந்து நாங்க அறிமுகப்படுத்தினது இந்த குங்குமப்பூ மட்டும்தாங்க. குங்குமப்பூ வந்து dryfruits கிடையாது. நம்ம இந்தியாலேயே குங்குமப்பூ விளையக்கூடிய ஒரே ஒரு இடம் நம்ம காஷ்மீர் மட்டும்தான். நிறைய பேர் வந்து என்கிட்ட கால் பண்ணி கேட்பாங்க, அக்கா இது சாப்பிட்டோம் அப்படின்னா குழந்தை வந்து வெள்ளையா பிறக்குமா அப்படின்னா. ஆஹ் இங்க வந்து எதுக்காக அதிகமா இந்த குங்குமப்பூ வந்து சேர்த்துப்பாங்க அப்படின்னா, குங்குமப்பூ குங்குமப்பூ வந்து நம்ம தொடர்ச்சியா குடிக்கிறதுனால இதயத்துல ஏற்படக்கூடிய ப்ராப்ளம் வந்து இல்லாம இருக்கும், கேன்சர்னால ஏற்படக்கூடிய பாதிப்பு வந்து இருக்காது. அதே மாதிரி கண்டினியூஸா நம்ம குடிச்சிட்டு வரையில முகத்திலையும் வந்து இந்த கரும்புள்ளி, ஆஹ் சுருக்கம் விழுகிறது, ஏஜிங் இதெல்லாம் வந்து கம்மியாகும். அதாவது ஏஜிங் வந்து எப்படி இருந்தாலும் வயசுக்கு ஏத்த முதிர்ச்சி வந்து இருக்கும். இருந்தாலுமே இந்த குங்குமப்பூலாம் நம்ம குடிச்சிட்டு வர நம்ம குடிச்சிட்டு வரையில அந்த ஏஜிங் ப்ராசஸ் வந்து ஸ்லோவாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காக தான் இங்க மேக்சிமம் வந்து குங்குமப்பூ வந்து யூஸ் பண்ணுவாங்க. நாங்களே வந்து கண்டினியூஸா மூணு வருஷமா குங்குமப்பூ வந்து குடிச்சிட்டு இருக்கோம். எப்ப வந்து அப்ப குடிப்பீங்க அப்படின்னா, கஹ்வா டீங்க. நம்ம இருக்கிறதுலயே கஹ்வா டீ வந்து வித் சுகரும் இருக்கு, வித்தவுட் சுகரும் இருக்கு. இது வந்து காஷ்மீர்ல தயாரிக்கக்கூடிய ஒரு வகையான டீ. சரி, இதையும் அதையும் வந்து ஒன்னா போட்டு நம்ம சேர்க்க வேணாம். குங்குமப்பூ இருக்குல்ல, குங்குமப்பூவை வந்து கஹ்வா டீல மிக்ஸ் பண்ணி தான் வந்து குடிப்போம். அதை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் நிறைய நண்பர்கள் கேட்டுட்டே இருக்காங்க. சரி, ஓகே, அவங்களுக்காக நம்ம திரும்பவும் வந்து அப்லோட் பண்ணிடலாம். ஓகேவா? சரி, இப்ப கஹ்வா டீ அப்படின்னா என்ன? கஹ்வா டீ வந்து காஷ்மீர்ல தயாரிக்கக்கூடிய ஒரு வகையான டீ, அதுக்கு பேர் தான் கஹ்வா டீ. கஹ்வா டீயை வந்து பால்ல கலந்து குடிக்கலாமா இல்ல தண்ணியில கலந்து குடிக்கலாமா? கஹ்வா டீயை பால்ல வந்து கலந்து குடிக்கவே கூடாது, தண்ணியில மட்டும் தான் மிக்ஸ் பண்ணி குடிக்கணும். கொதி தண்ணி இருக்குல்ல, நல்லா தண்ணியை வந்து சுட சுட கொதிக்க வச்சு அந்த கொதி தண்ணியில கஹ்வாவை மிக்ஸ் பண்ணி வந்து குடிக்கணும். கஹ்வா டீ நீங்க கஹ்வா டீ வந்து ப்ரிப்பேர் பண்ணும் போதும் குங்குமப்பூ வந்து ரெண்டு மூணு போட்டு நல்லா கொதிக்க வச்சு பாயில் பண்ணி வடிகட்டி வந்து குடிக்கணும். சரியா? அந்த டீ வந்து ப்ரிப்பேர் பண்றது நான் எப்படின்னு நான் வரப்போற நாட்கள்ல வந்து சொல்றேன். ஓகேங்க. இப்ப கஹ்வா டீல வந்து வித் சுகர் இருக்கா வித்தவுட் சுகர் அப்படின்னா, கஹ்வா டீல வித் சுகரோட வரக்கூடிய பேக் வந்து எல்லா இன்கிரீடியன்ட் போட்டு அரைச்சு அதுலயே சுகர் வந்து ஆட் பண்ணி கொடுப்பாங்க. அப்ப நாங்க சுகர் பேஷண்டா இருக்கோம், நாங்க எப்படி குடிக்கிறது அப்படின்னா உங்களுக்காகவும் வந்து நம்ம கிட்ட கஹ்வா டீ அவைலபிளா இருக்கு. அதுதான் வந்து குங்கும ரா இன்கிரீடியன்ட்ல கஹ்வா டீக்கான அந்த இன்கிரீடியண்ட்டை வந்து அப்படியே வந்து வச்சிருப்பாங்க. நம்ம வாங்கிட்டு நமக்கு தேவை அப்படின்னா நம்ம மிக்சியில போட்டு கிரைண்ட் பண்ணிருக்கலாம். கிரைண்ட் பண்ண வேண்டாம், எனக்கு அப்படியே போட்டு நான் பாயில் பண்ணி குடிக்கணும் அப்படின்னாலும் நீங்க குடிச்சுக்கலாம். டீலையும் ரெண்டு வெரைட்டி இருக்கு, with sugar kahwa tea, without sugar kahwa tea. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் வந்து கூடியது குல்கந்துங்க. குல்கந்து வந்து காஷ்மீரி பீப்புள் வந்து வழி வழியா பாரம்பரியமா செய்யக்கூடியது. இதுல வந்து என்னென்ன கலந்துருப்பாங்க? இதுல வந்து நிறைய பேர் கேட்கிற கொஸ்டின் என்னன்னா, அக்கா சுகர் வந்து கலந்துருப்பாங்களா அப்படின்னு. சுகர் வந்து கலக்கவே மாட்டாங்க. குல்கந்துல இவங்க பாரம்பரியமா செய்யக்கூடியது ரோஜா இதழ் இருக்குல்ல, ரோஜா இதழை தேன்ல வந்து ஊற வச்சு வச்சிருப்பாங்க. ரெண்டே ரெண்டு இன்கிரீடியன்ட், ஒன்னு ரோஜா இதழ், இன்னொன்னு தேன், அவ்வளவுதான். சரியா? எக்ஸ்ட்ரா எந்த விதமான சுகர் கோட்டிங்கா இல்ல எதுவுமே வந்து இருக்காது. நம்ம கிட்ட நிறைய சேல் ஆகிற ஒரு திங்ஸ்ல இந்த குல்கந்து வந்து ஒண்ணுங்க. ஓகேவா? கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்க. கண்டினியூஸா பேசிட்டு இருக்கனால எனக்கு உங்களுக்கு தெரியும்ல, இந்த ஹெச்பி லெவல் லோவா இருக்கா, அதனால மூச்சு திணறல் வரும். ஓகே, ரெஸ்ட் போதும், எனக்கு வந்து வேலை இருக்கு, போய் குக் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு தான் வந்தது. சரி, நெக்ஸ்ட் வந்து நம்ம கொடுக்குற ட்ரை ஃப்ரூட்ஸ்லயே காஷ்மீர்லயே விளையக்கூடியது கருப்பு உலர்ந்த திராட்சை. விதை உள்ளதும் இருக்கு, விதை இல்லாததும் இருக்கு. சரி, அப்ப கருப்பு திராட்சை வந்து காஷ்மீர்ல விளையுமா அப்படின்னா, ஆமா, கருப்பு திராட்சை காஷ்மீர்ல வந்து விளையும். காஷ்மீர்ல நீங்க எங்க பார்த்தாலும் வீட்டுக்கு வீடே வந்து திராட்சை வந்து இருக்குங்க. திராட்சையும் வந்து பண்ணை வளர்ப்பு மூலமா வளர்க்கக்கூடியதுதான். அப்புறம் வேற என்ன, அதே மாதிரி ஹிமாலயன் கார்லிக். ஹிமாலயன் கார்லிக் வந்து மலை பிரதேசத்துல வளரக்கூடிய ஒரு விதமான கார்லிக். ஹிமாலயன் கார்லிக் வந்து நம்ம எப்படி சாப்பிடலாம்? இதை வந்து நம்ம சட்னி மாதிரி வச்சு சாப்பிடலாங்க. எது எதுக்கு நல்லது அப்படின்னா, ஹிமாலயன் ஹிமாலயன் கார்லிக்ல அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. ஆஸ்துமா பேஷண்ட், மூச்சு திணறல் இருக்கவங்களுக்குலாம் வந்து இது நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். எனக்குமே வந்து இந்த மூச்சு திணறல் பிரச்சனை வந்து இருக்கு. நானும் இதுதான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
வேற என்ன, ஆ இதை வந்து நான் மெயினாக வந்து சொல்லியே ஆகணுங்க. நம்ம கொடுக்குற ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து ஃபர்ஸ்ட் நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். எங்களுக்கு வந்து எது செட் ஆகுதோ, எது வந்து நல்ல வெரைட்டியாக ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்கோ அந்த ட்ரை ஃப்ரூட்ஸை மட்டும்தான் நம்ம மற்றவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். எங்களுக்கு பிடிச்சா மட்டும்தான் வந்து அதை மற்றவங்களுக்கு வந்து கொடுப்போம். அதே வந்து நான் சொல்லணும்ல. ஓகே, நெக்ஸ்ட் வேற என்ன பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷான குங்குமப்பூங்க. அதுல இந்த டைம் அதுல இந்த டைம் வந்திருக்க இந்த குங்குமப்பூ இருக்கு பாத்தீங்களா, இது சரியான. வேற என்ன, சரி நான் செஞ்சுக்கிறேன். பாத்தீங்களா, ம் முந்திரி நான் சொன்னேன்ல இங்க காஷ்மீர்ல விளையாதது அப்படின்னு. பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நமக்கு வந்துடும். பாத்தீங்களா, இது வந்து நார்மல் பாதாம், அது வந்து கஹ்வா, இது வந்து டிக்கி மசாலா. டிக்கி மசாலா வந்து காஷ்மீரில் இவங்க பாரம்பரியமாக செய்யக்கூடிய ஒரு விதமான மசாலா. இதை வந்து நம்ம கறிக்கு வந்து சேர்த்துக்கலாம். சிக்கன் கறி, மீட் கறி, அப்புறம் ராஸ்மா, இதுக்கெல்லாம். வேற மூஸ்லி, மூஸ்லி வந்து காஷ்மீர்லேயே தயாரிக்கக்கூடியது. குல்கந்த் வந்து இது இது வந்து நம்ம எது எதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பேக் பண்ண அந்த என்ன சொல்றது அந்த செல்ஃப்லேயே அடையாளத்துக்காக ஒரு பாட்டிலை வந்து வச்சிடுறது. இதெல்லாம் மாஸ்டரோட பிளான் தான். பார்த்தீங்களா, இது வந்து இங்கே பார்த்தீங்களா, இது வந்து கருப்பு தேனுங்க. இது வந்து மலை தேன். எல்லாமே பக்கா ஒரிஜினலாக இருக்குங்க. நான் சொன்னேன்ல விதை இருக்கக்கூடிய ப்ளூபெர்ரி இவ தான். வெள்ளை தேனுக்காகவும் நாங்கள் இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ எவ்வளோ பியூரா இருக்கு பார்த்தீங்களா. வெள்ளை தேனுக்காகவும் நாங்கள் அடையாளம் வச்சிருக்கோம். அப்புறம் இது வந்து ஒயிட் ஹனி தான் பேக் பண்ணது. இது வந்து ரெட் சிரிங்க. ரெட் சிரியில் எந்த விதமான அடிஷ்னல் கலரும் வந்து ஆட் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. இது வந்து கிரேன்பெரி. இது வந்து ரோஸ்மெரி ஆயில். இதை வந்து நான் ஒரு பேச்சுக்குன்னு சொல்லலை, இந்த கருப்பு உலர்ந்த திராட்சை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டுக்கு மட்டும் இல்லை, உலர்ந்த திராட்சையில் வந்து ஐரன் கண்டென்ட் இருக்குது. இந்த ஹீமோக்ளோபின் லெவல் வந்து கம்மியாக இருக்கவங்க சாப்பிட்லாம். இது வந்து சீட்ஸ் வந்து இருக்கக்கூடியது. எவ்வளோ ஆ பார்த்தீங்களா, இவ தான் வந்து வித்தவுட் சுகர் அண்டு ரா கஹவா. பார்த்தீங்களா, மெக்சிகன் பைட்ஸ். இதுவும் வந்து இங்கே காஷ்மீரில் தான் செய்கிறாங்க. இது வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கக்கூடிய ஸ்னோ ஒயிட் வால்நட். இந்த வால்நட்டில் வந்து எந்த விதமான துவர்ப்பு அந்த டேஸ்ட்டும் வந்து இருக்காது, பிட்டர் டேஸ்ட். இது வந்து சீலிங் மிஷினுங்க. சீலிங் மிஷினில் வந்து நம்ம பேக் பண்ணி முடிக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து சீல் பண்ணுறதுக்காக வச்சுருக்குது. அப்புறம் இங்கே பார்த்தீங்களா, இது வந்து வேக்யூம் சீலர். இது வந்து வேக்யூமும் வந்து பண்ணிக்கலாம், சீலும் வந்து பண்ணிக்கலாம். ஆனால் நாங்கள் வேக்யூம் பண்ணுறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம்.
அப்புறம் ஃபேவரட்டான வால்நட் சாக்லேட். நம்ம கிட்ட வால்நட் சாக்லேட்டும் இருக்குது, சாஃப்ரான் சாக்லேட்டும் இருக்குது. இருங்க, இங்கே நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது வந்து சாஃப்ரான் ஆயிலுங்க. சாஃப்ரான் ஆயில்லாம் பேக் பண்ணும்போது இந்த பப்பிள் ரேப் கவர் வச்சு ஃபஸ்ட்டு சீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாவும் வந்து ஒரு லேயர் இந்த டேப் வச்சு சார்ஸ் ரோல் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால எந்த லீக்கும் இல்லாமல் பக்காவாக வந்து சேர்ந்துரும். பார்த்தீங்களா, இதை தான் வந்து சாஃப்ரான் சாக்லேட் எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எல்லாம் ஹோம்மேட். இந்த வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்காவது காஷ்மீரில் விளையக்கூடிய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரிஜினலான dryfruits வேணும் அப்படின்னா இந்த வீடியோ ஸ்க்ரீனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரையும் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிக்ஸ் ஆர் செவன் டேஸில் உங்களோட பார்சல் வந்து உங்கள் வீடு தேடி வந்துடும். Thanks for வாட்சிங். Thank you so much and take care.